வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீராமனையும் ஸ்ரீ சீதா பிராட்டியையும் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேய பெருமானையும் வணங்கி அடுத்த தொடக்கமாக வால்மீகி ராமாயணத்தில் ஆரண்ய காண்டத்தை சிந்திக்க இருக்கிறோம். விராதன் வதம். மகரிஷிகளை சந்தித்தார். காட்டில் நுழைந்த ராம லக்ஷ்மணர்களும் சீதையும் அதன் அழகை ரசித்தபடி நடந்து சென்றனர். சிறிது தூரம் சென்ற பின்னர் அவர்கள் தபசிகளின் ஆசிரமங்களை கண்டனர். அந்த காட்டிற்கு தண்டகாரண்யம் என்று பெயர். சுக்கராச்சாரியாரின் சாபத்தால் அது கொடுமையான காடாக மாறியிருந்தது. அங்கு காணப்பட்ட ஆசிரமங்கள் பலவற்றை கண்டபடி அவர்கள் நடந்து சென்றனர். வழியில் யாகத்திற்காக சேகரிக்கப்பட்ட தர்ப்பங்கள் கட்டுக்கட்டாய் கிடந்தன. மர உரிகள் வெயிலில் உலர்த்தப்பட்டிருந்தன. அங்கு ஏராளமான விலங்குகளும் பறவைகளும் பயமின்றி வசித்து வந்தன. கனிகளும் மலர்களும் நிறைந்த பல மரங்கள் அங்கு இருந்தன. பழம், கிழங்கு போன்றவற்றை புசித்து தவம் இயற்றும் முனிவர்கள் பலர் அங்கு தென்பட்டனர். அவர்கள் சூரியனைப் போலவும் நெருப்பைப் போலவும் பிரகாசம் பொருந்தியவர்களாய் இருந்தனர். தாமரை மலர்கள் நிறைந்த தடாகங்கள் பல அங்கு இருந்தன. கர்ம காலங்களில் ஒலிக்கப்படும் வேதங்களின் ஒளியானது பிரம்மலோகத்தை நினைவேட்ட நினைவூட்டக்கூடியதாய் இருந்தது. ஆசிரமங்களில் வாழும் முனிவர்களை கண்டவுடன் ராமர் தன் வில்லின் நாணை தளர்த்தி விட்டு கொண்டார். பின்னர் அம்முனிவர்களை காண்பதற்காக அவர்களின் இடுப்பு இருப்பிடத்திற்கு சென்றார். ராமர் தன் மனைவியுடனும் தம்பியுடனும் வருகிறார் என்பதை அறிந்த முனிவர் எதிர்வந்து வரவேற்றனர். உங்களுக்கு சர்வமங்கலம் உண்டாகட்டும் என்று நல்லாசிகளை கூறினார்கள். பின்னர் அவர்களை தங்களுடைய பர்ணசாலைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவர்களுக்கு காய், கனி போன்றவற்றை கொடுத்து உண்ணும்படி செய்தனர். அப்பொழுது முனிவர்கள் ராமருடைய அழகிய திருமேனியையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு இருந்தனர்.
உத்தம லட்சணங்கள் பொருந்திய அவருடைய உடல், பெரிய தோள்கள், நீண்ட கைகள், மலர் போன்ற மென்மையான கண்கள், சிவந்த உதடுகள் இவற்றையெல்லாம் கண்டு ஆனந்தப்பட்டார்கள். பின்னர் அவர்கள் ஸ்ரீராமரிடம், வீரரே, தங்களை கண்டதால் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தோம். துன்பப்படும் எங்களைப் போன்ற முனிவர்களை பாதுகாக்கும் சக்தி படைத்தவர் தாங்கள். இந்திரனுடைய பலத்தில் நான்கில் ஒரு பங்கு பலம் படைத்தவர்கள் அரசர்கள். ஆனால் தாங்களோ இந்திரனை விட பல மடங்கு பலம் படைத்தவர். எனவே எங்களை காக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ராமர் அவற்றையெல்லாம் கேட்டு அகம் மகிழ்ந்தார். பின்னர் மகரிஷிகள் ராமர் தங்குவதற்கு ஒரு பர்ணசாலையை ஏற்பாடு செய்து கொடுத்தனர். ராம லக்ஷ்மணர்களும் சீதையும் அன்று இரவு அங்கு தங்கிக் கொண்டனர். மறுநாள் பொழுது புலர்ந்தது. அன்று காலையில் எல்லோரும் விழித்தெழுந்தனர். நித்திய கர்மங்களை முடித்துக்கொண்டு முனிவர்களிடம் சென்றனர். பின்னர் மூவரும் அவர்களிடம் விடைபெற்று கொண்டு வேறொரு காட்டிற்குள் புகுந்தனர். அந்த காடு மிகவும் அடர்ந்ததாயிருந்தது. மான்களும் புலிகளும் சிறுத்தைகளும் அங்கு பயமில்லாமல் சுற்றித் திரிந்தன. அங்கு இருந்த மரங்களும் கொடிகளும் அழிந்திருந்தன. குளங்கள் நாசமடைந்து காணப்பட்டன. பறவைகள் பயத்துடன் பறந்தன. இதனையெல்லாம் கண்டபடி ஸ்ரீராமரும் சீதையும் லக்ஷ்மணனும் நடந்து சென்றனர். அவர்களுக்கு எதிரில் கொடிய அரக்கன் ஒருவன் வந்தான். அவன் மிகவும் பயங்கரமான தோற்றமுடையவனாயிருந்தான். அவனுடைய உடல் மலை போல பெரியதாய் இருந்தது. அவன் கோரமாக கூச்சலிட்டு அடிக்கடி எல்லோரையும் நடுநடுங்கச் செய்து கொண்டிருந்தான். நெருப்பு போன்ற பெரிய கண்கள், குகை போன்ற அகலமான வாய், புலித்தோலை ஆடையாக உடுத்தியிருந்தான். ரத்தம் தோய்ந்த உடல். அவனுடைய தோளில் மிகப்பெரிய இரும்பு சூலம் இருந்தது. அதில் மூன்று சிங்கங்களும் நான்கு புலிகளும் இரண்டு செந்நாய்களும் பத்து கலை மான்களும் கோர்க்கப்பட்டு இருந்தன. ராம லக்ஷ்மணர்களையும் சீதையையும் அவன் கண்டான். அளவற்ற கோபம் கொண்டான். பிரளய காலத்தில் யமன் வருவதைப் போன்று கோரமாக கத்திக்கொண்டு ஓடி வந்தான். அவன் ஓடி வந்த வேகத்தில் பூமி நடுங்கியது. சீதையை தூக்கி இடுப்பில் வைத்துக் கொண்டான். பின்னர் ராம லக்ஷ்மணர்களை பார்த்து பேசத் தொடங்கினான். ஜடாமுடி தாங்கி மரபுரி தரித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அதற்கு பொருத்தமில்லாமல் வில், கத்தி போன்ற ஆயுதங்களையும் ஏந்தி கொண்டிருக்கிறீர்கள். தபசிகளான நீங்கள் பெண்ணை வைத்து கொண்டு இருப்பது முறையா? முனி வேடத்தில் இருந்து கொண்டு அதற்கு புறம்பான செயலை செய்து வரும் நீங்கள் என் கண்ணில் பட்ட பின்னரும் தப்பிக்க முடியுமா? இந்த காடு என் ஆட்சிக்கு உட்பட்டது. எனக்கு முனிவர்கள் மாமிசத்தின் மேல் விருப்பம் அதிகம். அதனாலேயே அவர்களை கொன்று தின்று வருகிறோம். அழகிய இந்த பெண்ணை என் மனைவியாக வைத்துக் கொள்ளப் போகிறேன். நீங்கள் எதிர்த்தால் உங்களையும் கொல்வேன். உங்கள் இரத்தத்தை ஆவலுடன் குடிப்பேன் என்று சொன்னான். கொடியவனான அந்த அரக்கன் சொன்ன சொற்களை கேட்டு சீதை நடுநடுங்கினாள். பெரும் காற்றில் சிக்கிக்கொண்ட இளம் வாழையைப் போல் ஆனாள்.
அந்த கொடிய அரக்கனின் இடுப்பில் சீதை இருப்பதைக் கண்டு ஸ்ரீராமர் கடுமையான கோபம் கொண்டார். தன் தம்பி லக்ஷ்மணனை பார்த்து, தம்பி, பார்த்தாயா இந்த கொடியவனின் செயலை? என் மனைவியை தொட்டு தூக்கிச் செல்கிறான். ஜனகரால் அருமையாக வளர்க்கப்பட்ட சீதைக்கு நேர்ந்த கதியை கண்ட பிறகும் நான் பேசாமல் இருக்கிறேனே, இது என்ன சோதனை என்று கூறி கலங்கினார். தன் அண்ணன் படும் துன்பத்தைக் கண்டு லக்ஷ்மணனால் பொறுக்க முடியவில்லை. அவன் பாம்பை போல் சீற்றம் கொண்டான். அவன் தன் அண்ணனை பார்த்து, அண்ணா, கவலைப்பட வேண்டாம். எல்லா உயிர்களுக்கும் தலைவரான தாங்கள் அனாதையைப் போல் புலம்ப வேண்டாம். நான் தங்கள் அருகில் இருக்கும் பொழுது உங்களுக்கு கவலை ஏன்? கட்டளையிடுங்கள், ஒரு நொடியில் அவனை கொன்று குவிக்கிறேன் என்று சொன்னான். அந்த நேரத்தில் அந்த அரக்கன் ராம லக்ஷ்மணர்களை அதட்டத் தொடங்கினான். அடே, நீங்கள் யார்? எங்கே போகிறீர்கள்? நான் கேட்ட கேள்விகளுக்கு இன்னும் ஏன் பதில் சொல்லாமல் இருக்கிறீர்கள் என்று கோபமுடன் கேட்டான். அவன் அதட்டலொலி காடு முழுவதும் எதிரொலித்தது. அதற்கு ராமர், நாங்கள் தசரத சக்கரவர்த்தியின் புதல்வர்கள். அவருடைய உத்தரவால் இந்த காட்டில் வாழ்ந்து வருகிறோம். அது இருக்கட்டும், எங்களை மிரட்டும் நீ யார்? இந்த காட்டில் ஏன் வசித்து வருகிறாய்? முதலில் அதை சொல் என்று கடுமையாக கேட்டார். உடனே அந்த அரக்கன் கடகடவென்று சிரித்தான். என் தந்தையின் பெயர் ஜெயன், தாயின் பெயர் சதக்ரதை, என் பெயர் விராதன். நான் ஒரு முறை கடும் தவம் இயற்றினேன். அதனால் மகிழ்ச்சியடைந்த பிரம்மதேவன் ஆயுதங்கள் மூலம் எனக்கு மரணம் உண்டாகாது என்ற வரத்தை கொடுத்துள்ளார். இந்த பெண்ணை என்னிடம் விட்டுவிட்டு ஓடிவிடுங்கள். இவளை எனக்கு கொடுத்ததற்காக உங்களை கொல்லாமல் விட்டுவிடுகிறேன். நீங்கள் தொடர்ந்து என் கண் எதிரில் இருந்தால் என் எண்ணம் மாறி உங்களை கொன்றாலும் கொன்று விடுவேன் என்று கூறினான். இதை கேட்டு ராமர் சீற்றம் கொண்டார். அவர் கண்கள் சிவக்க, தீயவனே, மகா உத்தமியான இவளை தீண்டிய உடனேயே சாவை தீண்டிவிட்டோம் என்பதை உணர்ந்து கொள். இவ்வளவு நேரம் நீ பிழைத்திருந்ததே அதிகம். உனக்கு அழிவு காலம் வந்துவிட்டதால் தான் இந்த கெடுமதி தோன்றியது. ஒரு நொடியில் உன்னை ஒழிக்கிறேன் பார் என்று கூறினார். பின்னர் தன் வில்லை எடுத்து பாணங்களை அவன் மேல் பொழியத் தொடங்கினான். காற்றைப் போலவும் கருடனைப் போலவும் விரைந்து சென்ற அந்த அம்புகள் விராதனுடைய உடலை துளையிட்டன. பக்கத்தில் உள்ள புல் தரையில் விழுந்தன. விராதன் ரத்தம் சொட்ட சொட்ட படுகாயமடைந்தான். வலி பொறுக்க முடியாமல் சீதையை கீழே போட்டு விட்டான். பின் தன் முதுகில் இருந்த சூலத்தை தூக்கி கொண்டு வேகமாக ஓடி வந்தான். யமனைப் போல் கர்ஜனை செய்து கொண்டு ராம லக்ஷ்மணர்கள் மேல் பாய்ந்தான்.
ராமர் இரண்டு அம்புகளை விட்டு அவனுடைய சூலத்தை பொடி பொடியாக்கினார். பின்னர் இருவரும் தம் கத்திகளை உருவிக்கொண்டு அவன் மேல் பாய்ந்தார்கள். அவர்கள் இருவரையும் விராதன் தூக்கி கொண்டான். குழந்தைகளைப் போல் தூக்கி இடுப்பில் வைத்து கொண்டான். அப்படியே ஓடத் தொடங்கினான். அவனுடைய கைகளை துண்டிக்க எண்ணி லக்ஷ்மணன் தன் கத்தியை ஓங்கினான். அப்பொழுது ராமர், தம்பி, இவனை வெட்ட வேண்டாம். இவன் விருப்பப்படி நம்மை தூக்கி கொண்டு ஓடட்டும். நாம் செல்ல வேண்டிய வழியும் இதுவே என்று கூறினார். விராதன் அவர்கள் இருவரையும் தூக்கியபடியே ஓடிக்கொண்டே இருந்தான். இதை கண்ட சீதை திடுக்கிட்டார். தன் கையை தூக்கி கொண்டு அலறி அழத் தொடங்கினார். அதை கண்ட ராம லக்ஷ்மணர்கள் விராதனை கொல்ல எண்ணினர். எனவே ராமன் விராதனின் வலது தோளை வெட்டி கீழே தள்ளினார். லக்ஷ்மணன் இடது தோளை வெட்டினான். உடனே விராதன் மலை போல கீழே சாய்ந்தான். பூமியில் புரண்டான். ராம லக்ஷ்மணர்கள் அவனை கால்களாலும் கைகளாலும் அடித்து உதைத்தனர். பூமியில் போட்டு துவைத்தனர். பலமுறை கத்திகளால் வெட்டினர். கால்களை மேலே வைத்து பூமியில் போட்டு நசுக்கினர், தேய்த்தனர். என்ன செய்தும் அவன் உயிர் போகவில்லை. அதை கண்டு ராமர், லக்ஷ்மணா, பிரம்மதேவரிடம் கொண்ட வரபலத்தின் காரணமாய் ஆயுதங்களால் இவன் உயிர் போகாது. அப்படியே இவனை பூமியில் போட்டு புதைத்து விடலாம் என்று கூறினார். ராமனுடைய திருவடிகள் பட்டவுடனேயே விராதனுடைய சாபம் நீங்கியது. உடனே அவன் ராம லக்ஷ்மணர்களை நோக்கி, உங்களை யார் என்று இதுவரை நான் அறியவில்லை. அதனால் தான் உங்களுடன் போர் செய்தேன். இப்பொழுது உங்கள் மூலம் எனக்கு சாப விமோச்சனம் கிடைத்திருக்கின்றது. நான் தும்புரு என்னும் பெயரை உடைய கந்தர்வன். ஒரு சமயம் நான் ரம்பையுடன் தனித்து விளையாடிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது எங்கள் அரசரான குபேரன் அங்கு வந்தார். அதனை நான் அறியவில்லை, எழுந்து உபசரிக்கவும் இல்லை. அதனால் அவர் பெரும் கோபம் கொண்டார். என்னை அரக்கனாக மாறும்படி சபித்தார். இதை கேட்டு நான் மிகவும் பயம் கொண்டேன். அவர் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன். என் மேல் இரக்கம் கொண்ட அவர் எனக்கு சாப விமோச்சனம் அளித்தார். ராமர், உன்னை போரில் கொல்லும் பொழுது உனக்கு உண்மையான வடிவம் கிடைக்கும் என்று கூறினார். அதுபோன்றே உண்மை வடிவம் பெற்றேன் என்று கூறினார். ராமர் இதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தொடர்ந்து அந்த அரக்கனே பேசினான். ராமா, உமக்கு மங்களம் உண்டாகட்டும். இங்கிருந்து ஒன்றரை யோஜனை தூரத்தில் சரபங்க முனிவரின் ஆசிரமம் உள்ளது. ஒளி பொருந்திய உடலை உடைய அவர் அந்த ஆசிரமத்தில் வசித்து வருகிறார். அவர் மிகுந்த தர்மவான், புகழ் மிக்கவர். நீங்கள் இருவரும் அவரிடம் செல்லுங்கள், உங்களுக்கு அவர் நன்மை செய்வார் என்று கூறிவிட்டு விராதன் மாண்டார்.
அரக்கர்கள் இறந்தபின் புதைக்கப்பட்டால் அவர்கள் உத்தம உலகை அடைவர். எனவே ராம லக்ஷ்மணர்கள் அங்கு ஒரு பெரிய குழியை தோண்டினர். பின்னர் விராதனை அந்த குழியில் தள்ளினர். மண்ணை போட்டு மூடினர். விராதனை புதைத்த பின் ராம லக்ஷ்மணர்கள் சீதையிடம் திரும்பினர். நடுநடுங்கிக் கொண்டிருக்கும் சீதையை ராமர் தேற்றினார். அவளுக்கு ஆறுதல் கூறினார். பின்னர் நடந்து செல்லத் தொடங்கினார். மூவரும் நடந்து கொண்டிருந்த போது ஸ்ரீராமர் லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா, இந்த காட்டில் நாம் வசிப்பது கஷ்டம். மிகுந்த துன்பமுண்டாகும் போல் தோன்றுகிறது. எனவே நேரே சரபங்க முனிவருடைய ஆசிரமத்திற்கு சென்று விடுவோம் என்று கூறினார். அதற்கு லக்ஷ்மணன் ஒப்புக்கொண்டான். எனவே சரபங்க முனிவரின் ஆசிரமத்தை நாடி அவர்கள் செல்லத் தொடங்கினர். மூவரும் சரபங்க முனிவருடைய ஆசிரமத்தை அடைந்தனர். அப்பொழுது சரபங்க மகரிஷி அக்னிகோத்திர சாலையில் இருந்தார். அவரை சுற்றி பல மகரிஷிகள் இருந்தனர். சரபங்க மகரிஷியுடன் ஒருவன் பேசிக்கொண்டிருந்தான். அவனுடைய உடல் பூமியை தொடவில்லை. அத்துடன் அது ஒளி பொருந்தியதாகவும் இருந்தது. அவன் தூய்மையான ஆடைகளை அணிந்திருந்தான். சிறந்த அணிகலன்களை பூண்டிருந்தான். கருமையான குதிரைகள் பூட்டப்பட்ட அவனுடைய தேர் தெய்வீக சக்தி பொருந்தியதாய் ஆகாயத்திலேயே நின்று கொண்டிருந்தது. மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட வெண்கொற்ற குடையை சிலர் அவனுக்கு பிடித்து கொண்டிருந்தனர். தேவலோக பெண்களில் சிலர் அவனுக்கு சாமரம் வீசிக் கொண்டிருந்தனர். அவனுடைய உருவத்தையும் பட்டோடோபத்தையும் கண்டு அவன் இந்திரன் என்பதை அக்னிகோத்திரத்திலிருந்த மகரிஷிகள் எல்லோரும் தெரிந்து கொண்டனர். இந்திரன் சரபங்க முனிவருடன் பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் அங்கு ராமரும் லக்ஷ்மணனும் சீதையும் வந்து சேர்ந்தனர். உடனே இந்திரன் சரபங்க முனிவரிடம் விடைபெற்று கொண்டு தன் தேரில் ஏறிக்கொண்டான். தன் பரிவாரங்களுடன் ஆகாய மார்க்கமாக சென்று மறைந்தான். இந்திரன் சென்றவுடன் மூவரும் சென்று மகரிஷியை வணங்கினர். மகரிஷி அவர்களுக்கு நல்லாசிகளை வழங்கினார். மூவரும் தங்களை மகரிஷியிடம் அறிமுகப்படுத்தி கொண்டனர். பின்னர் ராமர் மகரிஷியிடம், மகரிஷியே, நாங்கள் மூவரும் இந்த காட்டில் வசிக்க விரும்புகிறோம். அதற்கு தகுந்த இடம் யாது? அதனை நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று பணிவுடன் வேண்டினார். அதற்கு மகரிஷி, ராமா, இங்கிருந்து சிறிது தூரத்தில் சுதீட்சணர் என்னும் பெயருடைய முனிவர் ஒருவர் வாழ்ந்து வருகின்றார். அவரிடம் நீ செல். அவர் உனக்கு வேண்டிய உதவிகளை செய்வார். சுத்தமானதும் அழகியதுமான ஒரு இடத்தை உனக்கு காட்டுவார். மலர்களை சுமந்து வருகின்ற இந்த மந்தாகினி நதியின் வழியாக மேற்கில் செல். அவருடைய ஆசிரமத்தை அடையலாம் என்று கூறினார். பின்னர் சரபங்கர் அக்னியை உண்டாக்கி விதிப்படி பிரம்மமேத மந்திரங்களை உச்சரித்தார். ஆகுதியை செய்து அந்த அக்னியில் பிரவேசித்தார். அவருடைய உடல் நெருப்பில் எரிந்து சாம்பலானது. பாம்பு தன் மேல் தோலை உரிப்பது போல் அவர் புதிய உடலை எடுத்தார். முப்பது வயதுள்ள ஒரு அழகிய ஆடவனைப் போல் வடிவம் தாங்கி அந்த அக்னியிலிருந்து வெளியில் வந்தார். மகரிஷி புதிய வடிவம் தாங்கி வெளியில் வந்ததைக் கண்டு ராமரும் லக்ஷ்மணனும் சீதையும் பெரும் ஆச்சரியம் அடைந்தனர். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே பூலோகத்தை தாண்டி உத்தமலோகத்தை அடைந்தார். அக்னிகோத்திர சாலையில் இருந்த மகரிஷிகள் எல்லோரும் உடனே ராமரிடம் வந்தனர். அவரை பார்த்து, ராமா, நாங்கள் இங்கு பெரிதும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். கொடிய அரக்கர்களின் தொல்லையை எங்களால் தாங்க முடியவில்லை. நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும். அரக்கர்கள் கொன்று குவித்த மகரிஷிகளின் எலும்புகள் இங்கு குவிந்திருப்பதை பார். நாங்கள் உன்னை சரணடைகிறோம், எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். சகல சக்திகளும் படைத்த மகரிஷிகளே தன்னிடம் இவ்வாறு வேண்டிக் கொண்டது ராமருக்கு மிகவும் கூச்சத்தை உண்டாக்கியது. பின்னர் அவர்களுக்கு ஆறுதல் கூறி அபயம் அளித்தார். இந்த மகரிஷிகளிடம் விடைபெற்று கொண்டு மந்தாகினி நதியின் வழியாக லக்ஷ்மணனையும் சீதையையும் அழைத்து கொண்டு செல்லத் தொடங்கினார். மகரிஷிகளில் சிலர் அவர்களை பின்தொடர்ந்து சென்றனர். நீண்ட நேரம் நடந்து அவர்கள் மந்தாகினி ஆற்றை தாண்டி நடந்து சென்றனர். அங்கு மேகத்தை தழுவி நிற்கும் மிக பெரிய மலை ஒன்றையும் கண்டனர். அதைச் சுற்றி மிகவும் அடர்ந்த காடொன்று காணப்பட்டது. மரங்களுக்கிடையில் அக்காட்டில் அழகிய ஆசிரமம் ஒன்று இருந்தது. ஆசிரமத்தைச் சுற்றி தொங்கவிடப்பட்ட மர உரிகள் உலர்ந்து கொண்டிருந்தன. ஆசிரமத்திற்கு வெளியில் ஒரு தவசி தவம் செய்து கொண்டிருந்தார். அழுக்கடைந்த ஜடையுடனும் புழுதி படிந்த உடலுடனும் அவர் அப்பொழுது தியானத்தில் இருந்தார். அவரே சுதீட்சணர் என்பதை ராம லக்ஷ்மணர்கள் புரிந்து கொண்டனர். எனவே அவர் அருகில் சென்று அவருடைய பாதங்களை தொட்டு வணங்கினர். சுதீட்சணர் கண்களை திறந்து பார்த்தார். அப்பொழுது ராமர், சுவாமி, தர்மங்களை அறிந்தவரே, என் பெயர் ராமன். நான் தங்களை தரிசிக்க வந்திருக்கிறேன். என்னை ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று கூறினார். உடனே சுதீட்சணர் ராமரை கட்டி அணைத்து கொண்டார். ராமா, உன் பெருமையை நான் அறிவேன். இப்பொழுதுதான் உன்னை காணுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. உன்னை அடைந்தவர்களை காப்பாற்றும் ஆற்றல் பெற்றவன் நீ என்பது எனக்கு தெரியும். நீ நீடூழி வாழ்க. நீ விரும்புகின்ற காலம் வரை இங்கேயே தங்கலாம் என்று கூறினார். இந்த வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சியடைந்த ராமர், சுவாமி, நாங்கள் வசிப்பதற்கு தகுதியான இடத்தை எங்களுக்கு காட்ட வேண்டும் என்று சொன்னார். உடனே முனிவர் தனக்கு எதிரிலிருந்த ஆசிரமம் ஒன்றை காட்டி, ராமா, இந்த ஆசிரமம் நீங்கள் தங்குவதற்குரிய எல்லா வசதிகளும் நிறைந்தது. காய் கனிகள் போன்றவை இங்கு தாராளமாய் கிடைக்கும். ஆனால் விலங்குகளின் அட்டகாசங்கள் கொஞ்சம் இங்கு உண்டு. அடிக்கடி அவைகள் இங்கு வந்து தொல்லை கொடுக்கின்றன என்று சொன்னார். உடனே ராமர், மகரிஷியே, அதை பற்றி கவலை இல்லை. நான் வில்லை எடுத்து நாணேற்றி விட்டால் எந்த விலங்கும் என் கண்முன் நிற்காது.
என் கூர்மையான அம்புகள் அவைகளை கொன்று குவித்துவிடும். ஆனால் தங்களுடைய எதிரில் அவைகளை கொல்ல நான் விரும்பவில்லை. இந்த புனிதமான ஆசிரமத்தில் இரத்தமும் சதையும் தெறிக்க இதனை அசுத்தப்படுத்த நான் விரும்பவில்லை. ஆகையால் நான் தங்கிக் கொள்ள வேறிடம் ஒன்றை காட்டுங்கள் என்று பணிவுடன் கூறினார். இதை சுதீட்சணர் அங்கீகரித்து கொண்டார். பிறகு ராமர் அருகில் உள்ள ஏரி ஒன்றிற்கு சென்று மாலையில் செய்ய வேண்டிய சந்தியாவந்தனம் போன்றவற்றை முடித்து கொண்டார். அன்று இரவு மூவரும் சுதீட்சணரின் ஆசிரமத்திலேயே தங்கினர். இரவு காய் கனி போன்றவற்றை முனிவர் வழங்கினார். அவற்றை அவர்கள் உண்டு மகிழ்ந்தனர். மறுநாள் பொழுது புலர்ந்தது. காலை கடன்களை முடித்து கொண்டு நீராடி முடித்தனர். அக்னிகோத்திரம், தேவபூஜை போன்றவற்றையும் செய்தனர். பிறகு சுதீட்சணரிடம் வந்து அவரை வணங்கி, சுவாமி, நாங்கள் புறப்படுகின்றோம், எங்களுக்கு விடை கொடுங்கள். இந்த காட்டில் உள்ள ஆசிரமங்களில் வாழும் மகரிஷிகளை தரிசிக்க விரும்புகிறோம். சூரியனுடைய வெண்மையான கதிர்கள் எங்களை தாக்குவதற்கு முன்னால் நாங்கள் புறப்பட விரும்புகிறோம் என்று கூறினார். அப்பொழுது சுதீட்சணர் அன்புடன் ராமரை தழுவிக்கொண்டார். அவர்களை பார்த்து, நலமுடன் சென்று வாருங்கள், தண்டகாரண்யத்தில் வசிக்கும் மகரிஷிகளை தரிசனம் செய்து கொண்டு திரும்பி வாருங்கள் என்று சொல்லி ஆசீர்வாதம் செய்தார். ராம லக்ஷ்மணர்கள் அப்படியே செய்கிறோம் என்று கூறி மகரிஷியை வலம் வந்து வணங்கினர். அப்பொழுது சீதை வில் அம்புகளையும் அம்பறைகளையும் கத்திகளையும் கொண்டு வந்து கொடுத்தார். அதை அவர்கள் தரித்து கொண்டு புறப்பட்டார்கள். மூவரும் மற்ற ஆசிரமங்களை தேடி கால்நடையாக நடக்கத் தொடங்கினர். சுதீட்சணரிடம் சொன்னபடி விலங்குகளை கொல்ல இனி தவறமாட்டார் என்று சீதை எண்ணத் தொடங்கினார். தர்மத்தை அனுசரித்து காட்டிற்கு வந்த ராமர் விலங்குகளை துன்பப்படுத்துவதை சீதை விரும்பவில்லை. ஏனெனில் நாளாவட்டத்தில் அதுவே பழக்கமாகி போய்விடும். தர்மத்தை விட்டுவிட்டு விலங்குகளை கொன்று குவிப்பதிலேயே இன்பம் காணத் தோன்றும். எனவே வில் அம்புகளை சீரான முறையில் பயன்படுத்த வேண்டும். கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பிற்கு அருகில் உலர்ந்த கட்டைகள் இருந்தால் அவைகளும் பற்றி கொள்ளும். அதுபோன்றதுதான் வீரர்களின் கையில் இருக்கும் வில் அம்புகளும். அது அவர்களுடைய வீரியத்தை அதிகப்படுத்திவிடும் என்றெல்லாம் எண்ணினாள். எனவே வழி நடையின் போது அவள் சிலவற்றை சொல்லத் தொடங்கினாள். ஐயனே, தர்மத்தை கடைபிடித்து வரும் தாங்கள் வில் அம்புகளை கை கொண்டு வருகிறீர்கள். தண்டகாரண்ய முனிவர்களின் விருப்பப்படி துஷ்ட மிருகங்களை கொன்று குவிக்கப் போகிறீர்கள். முனிவர்களுக்கு துன்பம் செய்யும் அரக்கர்களையும் கொன்று அவர்களை காப்பாற்றப் போகிறீர்கள். இது தர்மமான காரியம்தான், அதில் ஒன்றும் சந்தேகமில்லை. ஆனால் இதுவே பழக்கமாகிவிட்டால் கண்ணில் பட்ட விலங்குகளையும் அரக்கர்களையும் கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும். எனவே இந்த தருணத்தில் என்னுடைய விருப்பம் ஒன்றிற்கும் தாங்கள் செவிசாய்க்க வேண்டும். துன்பங்களை செய்யும் விலங்குகளையும் கொடிய அரக்கர்களையும் மட்டும் கொல்ல வேண்டும். மற்றவர்களுக்கு உங்கள் அம்புகளால் துன்பம் வரக்கூடாது.
நாட்டை ஆளும் ஒருவரே ஆயுதங்களை தரிக்க வேண்டும். எல்லா உலகங்களுக்கும் நன்மையை உண்டாக்கும் தவத்தை செய்ய நாம் இங்கு வந்திருக்கிறோம். இந்த வாழ்க்கையில் ஆயுதங்களை கைக்கொள்வது கூடாது. இருப்பினும் மகரிஷிகளின் நன்மையை உத்தேசித்து அவைகளை கை கொண்டாலும் அதிலும் ஒரு தர்மத்தை கடைபிடித்து கொண்டு வாருங்கள். முன்னொரு காலத்தில் உண்மையே பேசும் சத்தியவான் ஒருவன் கடுமையான தவம் மேற்கொண்டிருந்தான். நியமம் தவறாமல் ஆசிரமத்தில் வாழ்ந்து வந்தான். இந்திரன் அவனுடைய தவத்தை கெடுக்க எண்ணம் கொண்டான். எனவே அழகிய கத்தி ஒன்றை உருவாக்கி கொண்டு அந்த தவசியிடம் சென்றான். அவரிடம் அதை கொடுத்து கொஞ்ச காலம் பாதுகாத்து வைத்திருக்கும்படியும் பின்னர் தரும்படியும் பணிவுடன் வேண்டினான். முனிவன் அதனை பெற்றுக்கொண்டான். வெகு ஜாக்கிரதையாக பாதுகாத்து வந்தான். தன்னிடம் அடைக்கலமாக ஒப்புவிக்கப்பட்ட பொருள் என்பதால் அதை செல்லும் இடமெல்லாம் எடுத்துச் சென்றான். எப்பொழுதும் அந்த கத்தியை கையில் பிடித்து கொண்டிருந்ததால் அவனுடைய சாந்த சுபாவம் நாளுக்கு நாள் மாறியது. தவம் குலைந்தது. குரூர சிந்தனை உண்டானது. முதலில் தனக்கு துன்பம் கொடுத்த மிருகங்களை அதன் மூலம் கொன்றான். பின்னர் நாளாவட்டத்தில் எதிர்ப்பட்ட எல்லா மிருகங்களையும் கொன்றான். மிகவும் கொடூரமான குணமுடையவனாய் மாறினான். முடிவில் தம் தவத்தை இழந்து பாவத்தை சம்பாதித்து நரகத்தில் விழுந்தான். எனவே நாம் சுத்தமான மனத்துடன் காட்டில் சுற்ற வேண்டும், தவம் மேற்கொள்ள வேண்டும், விரதங்களையும் உபவாசங்களையும் கை கொள்ள வேண்டும். இதுவே நான் விரும்புவது என்று கூறினான். அதை கேட்டு ராமர், அன்புடையவளே, நீ என்னிடம் மிகுந்த மரியாதை மரியாதை வைத்திருக்கிறாய். உன்னுடைய உத்தமமான குணத்திற்கு ஏற்ப மேலான வார்த்தைகளை கூறினார். அதை கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இக்காட்டில் உள்ள முனிவர்கள் தங்களை காப்பாற்றும்படி என்னிடம் சரண் அடைந்துள்ளார்கள். நானும் அவர்களுக்கு அபயம் கொடுத்திருக்கின்றேன். எனவே முனிவர்களுக்கு துன்பம் கொடுக்கும் அரக்கர்களை மட்டுமே கொல்லப் போகிறேன் என்று சொன்னார். அதனால் சீதை மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அவ்வாறு இவர்கள் பேசிக்கொண்டு ஆறுகளையும் மலைகளையும் கடந்து சென்றனர். மணல் திட்டுகளில் விளையாடும் வண்டாழ்வான் குருவிகளையும் நீர் பறவைகள் ஒலி செய்யும் தாமரை ஓடைகளையும் புள்ளிமான் கூட்டத்தையும் கண்டு சீதை மகிழ்வுடன் நடந்து சென்றாள். அன்று சூரியன் அஸ்தமிக்கும் பொழுது அவர்கள் முனிவர்கள் வசிக்கும் இடங்களை அடைந்தனர். அங்குள்ள தர்மபிருத் என்ற முனிவரை வணங்கினர். அன்று அங்கு தங்கி மறுநாள் புறப்பட்டனர். அங்குள்ள ஆசிரமங்கள் ஒவ்வொன்றிலும் மூவரும் சில காலம் வரையில் வசித்தனர். சில ஆசிரமங்களில் ஓராண்டும், சிலவற்றில் பதிமூன்று மாதங்களும், சில இடங்களில் நான்கைந்து மாதங்களும் தங்கினர். இவ்வாறு அவர்கள் அந்த ஆசிரமங்களில் பத்து வருடத்தை கழித்தனர். பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் சுதீட்சணருடைய ஆசிரமத்திற்கு திரும்பினர்.
வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.